அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் காணவிருப்பது நூற்றி நாலு உழவு அதிகாரத்திலிருந்து ஒன்பதாவதாக அமைந்திருக்கும் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது குறளாகும். இப்போது அந்த குறளை காண்போம். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லானின் ஊடி விடும். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லானின் ஊடி விடும். இதன் பொருள் என்னவென்றால், நிலத்தை உடையவன் நாள்தோறும் நிலத்திற்கு சென்று நோக்கி வேண்டுவன செய்யாது சோம்பி வீட்டிலேயே இருப்பானாயின் அவன் மனைவியைப் போலவே அந்நிலமும் அவனை வெறுத்து பிணங்கிவிடும். இதுதான் இந்த குறளுடைய பொருள். இப்போ இதற்கான கதையை பார்க்கலாம். ஒரு விவசாயி, அவருக்கு சிறிய அளவிலேயே நிலம் இருக்கிறது. அந்த நிலத்துல அவர் வழக்கம் போல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பருவமழை பொய்த்ததனால் மழை இல்லாமல் போகிறது. அப்போ ஊருக்கே வந்து பஞ்சம் ஏற்படுகிறது, வறட்சி ஏற்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து என்ன செய்கிறாரு, போய் சரி மழை இல்லை அதனால் விவசாயம் பண்ண முடியாது, விவசாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சோம்பி இருந்துடுறாரு. நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாரு. ஆனால் இதே நிலைமை தான் ஊரில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும். ஒருத்தர் மட்டும் தினமும் வயலுக்கு போகிறாரு, அந்த வயலை சுத்தம் பண்ணுறாரு, அதில் இருக்க களைகளை நீக்கிறாரு, அதற்கு வந்து அதை உழுது அதற்கு தேவையான உரத்தை இட்டு அதனுடைய செழிப்பு குறையாமல் பார்த்துக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த விவசாயி வந்து கேட்டாராம், என்ன நீ முட்டாள்தனமாக பண்ணிகிட்டு இருக்க, நாட்டில் வந்து மழையே இல்லை, யாராலும் விவசாயம் பண்ண முடியல, நாங்கள்லாம் யாரும் நிலத்துக்கு போகிறதே இல்லை, போய் என்ன பிரயோஜனம், எந்த பலனுமே கிடையாது, மழை இல்லாத போது நம்ம எப்படி பயிர் செய்ய முடியும், அப்போ எப்படி அதில் செழிப்பாக வந்து வளரும், ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி தினமும் போயிட்டு அந்த நிலத்தை போய் உழுது அதை வந்து உரம் போட்டு அதில் இருக்க களையை நீக்கி அதனோடு ஏன் இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்க, இது உனக்கு முட்டாள்தனமாக தெரியலையா அப்படின்னு கேட்டாராம். அப்போ இந்த விவசாயி சொன்னாராம், நிலம் அப்படின்றது வந்து வெறும் மண்ணு மட்டும் கிடையாது, நிலமகள் அப்படின்றவ வந்து பூமாதேவி பெண்ணை போலவே எப்படி வந்து ஒரு மனைவி தன்னை கவனிக்காத கணவனை வெறுத்து அவனுடன் பிணங்கி விடுவாளோ அது போலவே நமக்கு பலனை அளிக்கக்கூடிய வயலை நிலத்தை நாம் உழாது அதை கவனிக்காது அதை வந்து களைகள் மண்ட விட்டோமானால், களைகள் நிரம்பி விட்டால் பிறகு பயனில்லாமல் போய்விடும். இப்போ வந்து மழை இல்லை, நமக்கு வந்து நீர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிக்காமல் விட்டோம்னா பிற்காலத்தில் மழை பொழியும் பொழுது அது வந்து நமக்கு இணங்கி இருக்காது. எப்படி தன்னை கவனிக்காத கணவனோடு இணங்கி இல்லாமல் பிணக்கு கொள்வாளோ அதுபோல நிலமானதும் தன்னுடன் இணங்கி இல்லாத ஒருவனோடு பிணங்கி கொண்டு வெறுத்து தமக்கு தேவையான பலனை அளிக்காது. அதனால் நாள்தோறும் அந்த நிலத்தை நாம் கவனிக்க வேண்டும். அது தன்னுடன் இணங்கி இருக்குமாறு அதனை பராமரித்து சுத்தம் செய்து செழிப்பாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் இந்த விவசாயிக்கு புரிஞ்சுதான், ஓ இதனால தான் வந்து மழை இல்லாட்டியும் இவர் வந்து இப்படி தினமும் நிலத்தை போய் பா உழுது களை எடுத்து அதை சுத்தம் பண்ணுறாரோ அப்படின்னு அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சுது. எப்படி வந்து கவனிக்காத மனைவி கணவனை வெறுத்து பிணங்குவாளோ அதுபோல் நம்முடைய நிலமும் நம்மளிடம் பிணங்கி வெறுத்து விடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த விவசாயியும் இவர் சொன்னதை போல் அவருடைய நிலத்தையும் சுத்தம் செய்ய ஆரம்பித்தார். அதில் இருக்க களைகளை எடுத்தார், உழுதாரு, உரத்தை போட்டு தயாராக வச்சாங்க. இப்போ அடுத்து பருவகாலம் வரும்பொழுது அந்த விவசாயியின் பேச்சை கேட்டதுனால இப்போ இந்த விவசாயிக்கும் இது எளிதான காரியமாயிடுச்சு. இப்போது ரெண்டு பேரும் அவங்களுடைய நிலத்தை வந்து தயாராக வச்சுருந்தாங்க. அதனால அவங்களுக்கு இணங்கி அடுத்து பருவ காலத்தில் சிறு சிறப்பானதொரு செழிப்பானதொரு விளைச்சலை அவங்களுக்கு அதிகமாக கொடுத்தது அவர்களுடைய நிலம். மற்றவர்களுடைய நிலத்தை காட்டிலும் இந்த இரண்டு விவசாயிகளுடைய நிலமும் வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டு பக்குவப்பட்டு அவங்க தினமும் கவனிச்சிட்டு இருந்ததுனால அவங்களிடம் பிணங்காமல் அவர்களோடு இணங்கி அவர்களுக்கு சிறப்பானதொரு விளைச்சலையும் கொடுத்தது. இப்போ தான் வந்து நம்மளுடைய ஐயன் சொன்னது இங்கே நமக்கு வந்து புரிய வருது. என்ன அப்படின்னா, நிலத்தை உடையவன் நாள்தோறும் நிலத்திற்கு சென்று அதை கவனிக்காமல் விட்டால் கவனிக்காத கணவனோடு பிணங்குகின்ற மனைவியைப் போல நிலமும் விவசாயியுடன் தன்னை கவனிக்காதவனோடு பிணங்கி வெறுத்து அவனுக்கு எந்த ஒரு பலனையும் அளிக்காது. அதனால் இது நிலத்திற்கு மட்டும் பொருந்தக்கூடியதல்ல, நம்மை சுற்றி உள்ளவர்களோடும் பொருந்தக்கூடியது. அதனால் யாரிடமானாலும் எப்பொழுதும் அவர்களை கவனித்து அரவணைத்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து பக்குவப்படுத்தி அதை தொடர்ந்து நாம் பராமரித்து கொண்டு வந்தோமானால் மட்டுமே உறவு கூட பிணங்காமல் இணங்கி இருக்கும். அதனால் நாமும் ஐயன் வள்ளுவரின் வழியில் செல்லுவோம், உழவை போற்றுவோம், உழவர்களை மதிப்போம், உணவை பாதுகாப்போம். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.